சாய்ராம் வணக்கம். நம்மளுடைய Sai prayer center சேனலில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த வியாழக்கிழமை நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் நடந்த ஒரு அதிசயத்தை தான். லைவ் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நம்ம சாய் பிரார்த்தனை சேனல் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அப்பா அந்த பூ அந்த ஆட்சியிலேருந்து கீழே விழுற அந்த அதிசயத்தை மட்டும் பாருங்களேன். கிட்டத்தட்ட அந்த பூ விழுறதுக்கான அப்பாவோட ஆசீர்வாதம் மட்டும் இருந்தால் தான் அந்த பூ விழுந்திருக்கும்.
பெருநிலையை அனுபவித்தார். பின்னர் தனது ஊருக்கு சென்று 15 நாட்கள் அதே நிலையை அனுபவித்தார். இங்கனம் சாய்பாபாவிடம் அவரது பக்தி பன்மடங்காக பெருகியது. வேறு எவ்விதத்திலும் இல்லாமல் நாம் நம்முடைய குருவினிடத்தில் உறுதியான நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும் என்பதே இந்த கதைகளின் முக்கியமாக முலே சாஸ்திரியின் கதையினுடைய நீதியாகும். அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் அதிக லீலைகளை விரிவாக்கப்படும். ஓம் சாய். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.
சாய்ராம், அங்க படிச்சது புரிஞ்சுதா? கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். சச்சரித்துல கொஞ்சம் அந்த சிக்கல் இருக்கு. ஏன்னா அது அந்த காலத்துல எழுதுனது, அந்த நடைமுறையா இருப்பாரு. மம்மல்தார்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் என்ன பண்ணாரு, நான் பாபாவை பார்க்க போறேன் வாடான்னு அவருடைய நண்பர் டாக்டர், அவர் பேர் வரல, டாக்டர் வேலை செய்யறாரு. அவரை கூப்பிடுவார், வா நான் போய் பாபாவை பார்த்துட்டு வரலான்னு. பாபா கிட்ட அவங்க டாக்டர் சொல்றாரு, நான் தீவிரமான ராமர் பக்தர், அவர் மசூதியில இருக்கிறாரு, முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க, நான் அவரெல்லாம் நான் கும்பிட மாட்டேன் அப்படின்னா இவர் சொல்றாரு, ஏய் என் கூட வேணாம், சும்மா துணைக்கு வாயேன், உன்னை யாரும் வந்து கும்பிடுன்னு கூட சொல்ல மாட்டாங்க, நீ வெளியவே நில்லு, துவாரகமாயில உட்காந்துருப்பார் பாபா, நீ வெளியே நில்லு, நான் மட்டும் உள்ள போய் கும்பிட்டு வரேன். அது மாதிரி கூப்பிட்டா நீங்க கூட போவீங்களா? கண்டிப்பா டாக்டரும் வருவாரு, துவாரகமாயில பாபா இப்படி உட்காந்துருப்பாரு இந்த ஆட்சி பின்னாடி. இந்த டாக்டர் மம்மல்தாரும் ஒன்னா வருவாங்க. வாசலுக்குள்ள ஏறும்போது இந்த டாக்டர் என்ன பண்ணுவாருன்னா எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு நேரா போய் பாபா காலில் விழுந்துரும், சாட்சாவும் வந்து வரான். அங்க இருந்தவங்க எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். என்னடா, ஏன்னா எல்லாருக்கும் இவர் டாக்டர் பத்தி எல்லாருக்குமே தெரியும், அவர் தீவிரமான ராம பக்தர், ஏன் காலை இவ்வளோ எல்லாரும் தள்ளி விட்டு போய் விழுறாரேன்னு நினைச்சு கேட்கும்போது அப்பதான் சுயநினைவுக்கு வந்து இங்க உட்காந்துருக்கிறது யார் யார் சொன்னது பாபான்னு, ராமதானே உட்கார்ந்து இருக்கிறாருன்னு அவருக்கு ராமராக பாபா காட்சி கொடுப்பார். அப்புறமா தான் எல்லாரும் எழுப்பி விட்டோம்னா ஓ பாபா தான் உட்கார்ந்து இருக்கிறாருன்ட்டு பெரிய ஆனந்தம் அடைஞ்சிருவாரு. இருந்தாலும் அவருக்கு அந்த சந்தேகம் போகாது. இருந்தாலும் பாபா என்னை இந்த ரெண்டாவது வாட்டி என்னை கூப்பிடணும். உண்ணாவிரதம் இருப்பார், ஒரு நாள் சாப்பிடாம விரதம் இருப்பாரு. காசி நகர்ல இருந்து ஒருத்தர் வருவார், 3 நாள் ஆயிடும், பாபாவை என்னை யாராவது கூப்பிட்டு போனா நானே இப்ப பாபா கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு விரதம் இருப்பாரு. மூணாவது நாள் காசி நகர்ல இருந்து இவருடைய டாக்டர்.